அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக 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 முக்கியமான ஒரு விஷயங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்னவோ தெரியல, இந்த மாதம் மைத்ரேய முகூர்த்தம் என்ன, இந்த மாதம் மைத்ரேய முகூர்த்தம் சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் ரெண்டு முகூர்த்தம், முதல் முகூர்த்தம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய இந்த ஆண்டோட கடைசி மைத்ரேய முகூர்த்தம். ஸோ நம்ம இந்த ஆண்டில் சில மாதங்களில் நீங்கள் கவரில் பணம் எடுத்து வச்சுருப்பீங்க, மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் தீரணும் அப்படிங்கிறத வழிபாடுகள்லாம் செஞ்சுருப்பீங்க. சில பேர் தவற விட்டுருப்பீங்க. இப்போ இந்த மாதத்துலேயே முதல் முகூர்த்தத்தை தவற விட்டவங்க நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு குரு நாள், குபேர நாள் அப்படின்னு அழைக்கக்கூடிய வியாழக்கிழமை காலையிலேயே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருகின்றது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு. ஸோ நாளைக்கு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த கவலெல்லாம் பணம் எடுத்து வச்சுட்டு, கடவுளே என்னுடைய கடன் சுமையை நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையாவது முழுவதுமாக தீர்த்து விடு, நான் அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில வந்து நானும் என்னுடைய குடும்பமும் ரொம்ப நிம்மதியாக வாழணும். ஏன்னா அந்த கடனுக்கு வட்டி கட்டியே நிறைய பேரால எந்த ஒரு சேவிங்ஸும் செய்ய முடியல. ஸோ வந்து நாளைக்கு எல்லாருமே இதை செய்யுங்க. அத மாதிரி செய்வதற்கு முன்பு ஒரு விஷயம், எல்லாருமே கடன் தீரும் பணம் சேரும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிடுங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போயிட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு நீங்கள் கவரில் பணத்தை எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பீரியட்ஸ் டைமு அப்படி தீட்டு வேற ஏதாவது ஒரு தீட்டு இருக்குதுன்னா நீங்கள் வேற பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலேருந்தே நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏன்னா நாளைக்கு காலை அதிகாலையில் வருது. ஸோ யாரும் வேலைக்கு எல்லாம் கிளம்ப மாட்டீங்க, வீட்டில் தான் இருப்பீங்க. ஸோ டைமை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நாளைக்கு எல்லாருமே எடுத்து வையுங்க. நீங்கள் முதல் முகூர்த்தம், நான் டிசம்பர் மாதம் முதல் முகூர்த்தம் எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கும் நான் எடுத்து வைக்கணும்னா அது உங்களோட விருப்பம், வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு முகூர்த்தத்தையாவது நம்ம பயன்படுத்தணும். ஸோ பன்னெண்டு மாதங்களுக்கு பன்னெண்டு முறை நம்ம இதில் பணம் எடுத்து வைப்போம். அப்படி நம்ம வைக்கும்பொழுது நிச்சயமாக எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் வீட்டுக்காக வாங்கினீங்களோ அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அந்த காரணங்களுக்காக வாங்கினீங்களோ அந்த கடன் அப்படிங்கிறது விரைவில் தீரும்.
இப்போது நிறைய பேருக்கு வந்து விஷ கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு கவர் நம்ம வைக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு கடனுக்கும் ஒவ்வொரு கவர் வைக்கணும். நான் வந்து பேங்க் வாரியாக இப்போ இந்தியன் பேங்க்ல ஒரு லோன் வாங்கியிருக்கிறேன்னா இந்த கவரில் இந்தியன் பேங்க்குன்னு எழுதியிருக்கேன், ஸ்டேட் பேங்க்னா ஸ்டேட் பேங்க்குன்னு எழுதியிருக்கிறேன். இது வந்து தனி நபர்கிட்ட வாங்கினது, நான் பேரெல்லாம் எழுதலை. அதை மாதிரி உங்கள் எந்த வங்கி பேரோ அந்த பேரை இதில் எழுதலாம். அதில் என்ன தொகை நீங்கள் கடனாக வாங்கியிருக்கீங்கன்னு கூட இதை மாதிரி எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அதை மாதிரி நீங்கள் பேர் எழுதும்போது ஸ்பெசிஃபிக்காக அந்த கடன் தீரணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு, அந்த மா அந்த எண்ணம் வந்து உங்கள் மைண்டில் நல்லா பதிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இது எல்லா கவர் உள்ளாரையும் இருக்க வேண்டிய பொருள் இப்போ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒவ்வொரு கவர்லேயும் இப்போ நான் காமிக்கக்கூடிய இந்த பொருள்லாம் இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நம்பர், இதெல்லாம் வந்து அவசியம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் இந்த எண்களை நீங்கள் ஒவ்வொரு முறையும் பணம் வைக்கும்போது இதை பார்க்கும் பொழுது பணம் உங்களிடம் வரும். அதை அதை மாதிரி இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு, இது வந்து ஒரு நம்பரு, இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இது வந்து கம்பல்சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இது ஆப்ஷனல். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ஒவ்வொரு கவர்லேயும் நீங்கள் வைக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இதை எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முதல் தடவை நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம்லாம் ஜஸ்ட் இதை நீங்கள் பார்த்தாலே போதுமானது. எந்த பொருள் அவசியமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரியாணி இலையில நம்ம கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, இது அவசியம் இருக்கணும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மாதமும் இதில் வைக்க வேண்டிய ரூபாய். இப்போ என்கிட்ட பத்து ரூபா தாங்க இருக்குது, ஒவ்வொரு கவர்லேயும் பத்து ரூபா நான் வச்சா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போதும். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை தீரும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது அந்த கடன் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுப்பீர்கள். மற்றவங்க யாரும் உங்களை வந்து பிடிச்சி தள்ள வேணாம், போய் அதை செய் இதை செய்யணும், உங்களுக்குள்ளாரே அந்த மனமாற்றம் அப்படிங்கிறது வரும். ஸோ கணவருக்காக மனைவி செய்யலாமா, பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து திருமணமாகி போயிருப்பாங்க, என்னுடைய அம்மாவுக்காக நான் எங்கள் வீட்டில இருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அந்த பெண்ணோட திருமணத்துக்காக தான் அவங்களுடைய பெற்றோர் வந்து நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்படியும் சில பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. ஏன்னா அந்த பெண்ணோட பொறுப்பும் அதில் இருக்குது. நம்மளால் நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து கடன் பட்டு நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் அவங்க செய்யலாம், கணவருக்காகவும் செய்யலாம், தவறு கிடையாது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த மூன்று பொருளும் அவசியமாக இருக்கணும். இந்த இரண்டு பொருள் உங்களுடைய விருப்பம், நம்பிக்கை இருந் இருக்கிறவங்க செய்யுங்க. ஏன்னா கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு பணத்தை ஈர்க்கும் வார்த்தைகள். இப்போ நாளைக்கு இந்த பொருளோட நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மற்றொரு பொருள்.
இப்போ நம்ம டைம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளை பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம், சதுர்த்தசி திதியில இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு வருது. நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு எட்டு மணி முதல் ஆறு இருபது மணி வரை. ஸோ இந்த நேரத்தில் எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். இன்கேஸ் நீங்கள் நைட் ஷிஃப்டில் இருக்கீங்க, நான் வந்து ஒர்க் பிளேஸில் தான் இருப்பேன் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி நீங்கள் கவரில் பணத்தை மட்டும் எடுத்து வைக்கலாம். ஸோ டோட்டலாக நமக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வருது. இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக நாலு ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் ஐந்து முப்பத்தாறு மணி வரை. ஸோ இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இந்த வேண்டுதலை செஞ்சுட்டு நம்ம பணம் எடுத்து வைக்கும்பொழுது நிச்சயமாக நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது பெரிதளவில் குறையும். ஏன்னா மற்ற பிரம்ம முகூர்த்தத்துக்கும் இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டோம். மற்ற மாதங்களில் இல்லாமல் நாளைக்கு நம்ம இந்த பொருள்களோடு சேர்த்து மற்றொரு ஒரு பொருளும் வைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பொருள் தான், நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கவர்லையும் நம்ம ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு குபேர நாள். அதனால் நிதிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரரை வணங்கி இந்த ஒவ்வொரு கவர்லையும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்தம் நம்ம சொல்லவே வேண்டாம். அதனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு கவர்லேயும் வைங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து ரூபா தான் வைக்க போகிறேன்னா அது கூட ஒரு அஞ்சு ரூபாய் வைங்க. இல்லைங்க நான் வெறும் ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நாளைக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதை நீங்கள் வைக்கலாம். அதை மாதிரி இதை வச்சுட்டு நீங்கள் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக பிறக்கக்கூடிய ஆண்டு மிக நல்ல ஆண்டாக, உங்களுடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய ஆண்டாக, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் மிக நம்பிக்கையோடு கடன் தீரும் பணம் சேரும் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.